16.5 Lakhs இருந்தா நம்ம கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்ல இருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல 5.5 சென்ட் லேண்ட் உங்களுக்காக காத்துட்டு இருக்குங்க. சோ நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கக்கூடிய இந்த பொள்ளாச்சி ரோட்ல இருந்து சரியா ஏலூர் பிரிவுல ரைட் சைடுல விவேக் வித்யாலயா ஸ்கூலுங்க. அது பக்கத்துல ஒரு ரோடு போகும். இந்த ரோட்ல சரியா போனா நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கக்கூடிய இந்த லேஅவுட்ல தாங்க இன்னைக்கு நம்ம சைட் எடுத்துட்டு வந்திருக்கோம். சரியா NH ரோட்ல இருந்து 2 கிலோமீட்டர் ஸ்ட்ரைட்டா வந்தோம் அப்படின்னா சைட் அமைஞ்சிருக்குங்க. சுத்திலுமே இப்ப நல்ல டெவலப்பிங்கான ஏரியால சைட் எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த கல்லு தாங்க இன்னைக்கு சைட்டு சேலு, சரிங்களா? 40க்கு 60ங்க. அப்படியே இருக்கக்கூடிய அளவு. பின்னாடி 40, இது 60, ஓகேங்களா? 5.5 சென்ட். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 50 அடி ரோடுங்க. கிட்டத்தட்ட அந்த கல்லுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே வந்து இங்க டச் ஆகுது. இதுல என்ன பொட்டன்ஷியல்ங்கிறத நீங்க நல்லா கவனிக்கணும். பின்னாடி அந்த ஷெட் எல்லாம் தெரியுது இல்லைங்களா? அங்க ஒரு ஆர்ச் தெரியும் பாருங்களேன். SIDCO அங்க 53 ஏக்கர்ல இப்போ புதுசா வந்து கட்டமைக்கப்படக்கூடிய SIDCO பகுதி, ஓகேங்களா? இந்த SIDCO பொட்டன்ஷியல் growth. முன்னாடி D Mart, CBSE ஸ்கூல்னு எல்லா டெவலப்மெண்ட்டும் இருக்குங்க. இப்போ நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா இந்த லோ ப்ரைஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு 5 வருஷம் கழிச்சு இங்க வந்து பாருங்க, சென்ட் ரேட் என்னமா போகுது அப்படிங்கறத நீங்க கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க.
உங்க கையில 16 லட்ச ரூபாய் நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா 5.5 சென்ட் லேண்ட் நீங்க வாங்குறது மட்டும் இல்லைங்க, CBSE ஸ்கூல்ல இருந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து புதுசா வர Tannysenco அப்படிங்கிற IT park ரொம்ப பக்கம், D Mart ரொம்ப பக்கம், எல்லாமே நல்ல ஒரு ஹை டெவலப்பிங் ஏரியால லோ பட்ஜெட்ல இன்னைக்கு சைட் கொண்டு வந்திருக்கேன். மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்கிரீன்ல தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி சைட்டு கண்டிப்பா கிடைக்காது. இதை நான் நியூ இயர் ஆஃபர்னே சொல்லுவாங்க. நேர்ல சந்திப்போம். நன்றி மக்களே.